இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழுடைய நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்றால், குறிப்பாக ஒரு நீண்ட ஒரு விடுமுறைக்கு பிறகு இந்த மீண்டும் இந்த பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அது ஆரம்பித்து மீண்டும் ஒரு கிழமையில் இந்த உயர்தர பரீட்சையினுடைய எஞ்சிய பரீட்சைகளுக்காக மீண்டும் ஒரு சிறிய விடுமுறை ஒன்று கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த புது வருடம், கடந்த வருடத்தை தாண்டி புது வருடம் ஆரம்பிக்கப்படுகிறது. பாரிய இன்னல்களுக்கு பிறகு இந்த பாடசாலைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்படுது. மாணவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக நாங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு பக்கம் Ilankai யிலே ஊட்டச்சத்து குறைபாடு என்பது பெரிய அளவிலே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பாடசாலை மாணவர்களுடைய இந்த போதைப் பொருள் பாவனை என்பது அண்மைய நாட்களிலே அதிகரித்து கொண்டு வருகிறது. அதே போல மாணவர்களுடைய உடல் உளம் சார்ந்த ஆரோக்கியம், இரண்டு விதமான ஆரோக்கியங்களுமே குறைந்து கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அதிலும் இந்த தனியார் பாடசாலைகளோடு ஒப்பிடும்பொழுது அரசு பாடசாலை மாணவர்களிடையே வந்து இந்த உடல் உழைப்பு வீதம் என்பது மிக குறைந்த அளவிலே காணப்படுகிறது. அதே போல தனியார் பாடசாலைகளோடு ஒப்பிடும்போதும் அரசு பாடசாலை மாணவர்களிடையே ஊட்டச்சத்து குறைபாடு காணப்படுகிறது. துரித உணவுகளுக்கு அதிக அளவில் அடிமையாகிறார்கள். அதிகளவான துரித உணவை குறைந்த ஊட்டச்சத்துடன் உண்ண பழகுகிறார்கள் எல்லாம் கூறப்படுகிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இனி புதிய தவணை ஆரம்பிக்கும் போதும் இந்த விடயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். இதை தவிர இந்த தொலைபேசி பாவனை என்பது மாணவர்களிடையே அதிகரித்துக் கொண்டு வருகிறது. தொலைபேசி பாவனை தான் அவர்களுடைய உள நலத்தை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய செயற்பாடாகவும் இருக்குது. அதே போல் இந்த இறுக்கமான பாட அட்டவணைகள் எல்லாம் தெரிவிக்கப்படுகிறது. அதை தாண்டி இந்த பாடசாலை நேரம் அரை மணி நேரத்தால் அதிகரிக்கப்படுமா இல்லை என்ற கேள்விகளோடு கூட தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் விட்டு பார்க்கும்போதும் இந்த போதைப் பொருளிலிருந்து மாணவர்களை மீட்டெடுக்க வேண்டும். இன்றைக்கு வலம்புரியினுடைய வியாசர் பதர்கள் பக்கத்திலும் அதான் யார் ஒருவர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி, இந்த போதைப் பொருளிலிருந்து மாணவர்களை எப்படி மீட்டெடுக்கலாம் என்றால், இந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த இடைவெளி என்பது அதிகரித்து கொண்டு செல்கிறது. குறிப்பாக இந்த இப்போதெல்லாம் என்னென்றாலும் பிள்ளைகளுக்கு தனி அறை, பெரிய வீடுகளை கட்டி பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு அறையை கொடுத்து விடுறோம். சில நேரம் பகல் ஒரு அறை, இரவு ஒரு அறை என்று கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட பெரிய வீடுகளை நாங்கள் கட்டி வச்சுக்கக்கூடிய சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அல்லது இப்போ நாங்கள் படிக்கிற காலத்திலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்குமே வந்து பெற்றோர்களோடு தான் தூங்குவோம், பயம் அல்ல அப்பா அம்மாவுக்கு நடுவுற படுப்போம், என்னென்றாலும் அப்பா அம்மாங்களை பார்த்து கொள்வோம். அந்த தொடர்பு எங்களுக்கு இருந்தது. வீட்டில் நாங்கள் வீட்டில் நிற்கிற நேரமெல்லாம் அப்பா அம்மாவோட சேர்ந்து தான் சாப்பிடுவோம், என்னென்றாலும் வீட்டை சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு என்னென்றாலுமே தனி அறையை கொடுக்குறோம், தனி ஃபோனை கொடுக்குறோம். அம்மா கிச்சனுக்கு ஒன்று ஃபோன் அடித்து பிள்ளையை கூப்பிடுவா, சாப்பிட வாங்குவோம், அல்ல ரூமுக்கு சாப்பாடு போவோம். அப்படியான ஒரு நிலைமைக்கு எல்லாருமே தனித்தனியாக போன பிறகு பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், பிள்ளைகளுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, எதன் பக்கம் செல்கிறார்கள், யாரோடு பழகுகிறார்கள் என்பது எல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ நாங்கள் பழகக்கூடிய நண்பர்கள் எங்களோட வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் டியூஷன் முடிஞ்சு பள்ளிக்கூடம் முடிஞ்சு வர பிந்தினா அம்மா நேரடியாக அந்த படியன் வீட்டை போயிடுவாங்க, எங்களோட ஃப்ரெண்டு வீட்டை போய் அங்கே அவன் வந்துட்டானோ, ரெண்டு பேருமே வரையில்னா ரெண்டு பேர்ட்ட பெற்றோரும் சேர்ந்து எங்களை தேடிக்கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு வரைக்கும் நாங்கள் கிரவுண்டுக்கு நின்றுட்டோம்னா அன்றைக்கு நாள் சம்பவமாக தான் இருக்குது. அப்படி பல்வேறு விடயங்கள் இருக்குது. இன்றைக்கு அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கு பிள்ளைகள் யாரோடு பழகுகிறார்கள், என்ன பேசுகிறார்கள் எல்லாம் தொலைபேசிக்குள்ளே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதால் பெரிய தொலைபேசி பாவனை தெரியாத பெற்றோர்களுக்கு கூட இது பெரிய நெருக்கடியான விஷயமாக இருக்குது. அப்போ இது ஒரு பக்கம் உளநலத்தை பாதிக்கக்கூடிய விடயமாக இருக்குது. பெற்றோர்களுடன் நெருக்கம் குறையும் பொழுதும் வெளியிலே யாராவது ஒருவர் அந்த நெருக்கத்தை, அன்பை பிள்ளைகள் மீது பாசத்தை கொடுக்கும்போது பிள்ளைகள் அவர்கள் பக்கம் தானாக சென்று விடுகிறார்கள். அப்படி பிள்ளைகளை அணைத்தெடுக்கக்கூடியவர்கள் போதைப் பொருளை கொடுக்கலாம், தவறான வழிமுறைகளை காட்டலாம், தவறான உறவுகளை காட்டலாம். அதான் இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே கொட்டி கிடக்கக்கூடிய இந்த வன்முறைகள், இந்த சமூக பிறழ்வுகளுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. எனவே பெற்றோர்கள் இந்த புதிய தவணை ஆரம்பிக்க போகிறது பிள்ளைகளுடைய பாடத்திட்டங்கள், பிள்ளைகளுடைய கற்றல் முறைகளில் வந்து கவனம் செலுத்தி கொள்ளுங்கள். நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த வீட்டை நாங்கள் படிக்கிற டைம் அப்பா அம்மாட்ட கொடுத்து சைன் வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறோம். அது டியூஷன் வழியே இருந்தது. தனியார் நிறுவனங்களே அப்படி இருந்தது. நானும் கூட இருக்கக்கூடிய டியூஷனை படிக்க வந்து நாங்கள் எவ்வளோ நேரம் படிக்கிறோம்னா அப்பா அம்மா இரவு அதை பதிஞ்சு சைன் வச்சு தரணும், அதை கொண்டு போய் அடுத்து நாங்கள் கொடுக்கணும். அப்படியான நிலைமை அப்பா அம்மாங்களுடைய கண்காணிப்பிலே நாங்கள் இருந்தோம். படிக்காட்டி எங்களுக்கு இந்த வருஷ பிறப்புண்டா அந்தாண்டு படிக்கணும், போய் பொங்கல்னா அந்தாண்டு படிக்கணும், சரி நல்ல நாள் பெருநாள் வந்து அந்தாண்டு படிக்கணும், அந்த நாளில் படித்தா படிப்பு வரும். அப்படி ஒரு சிஸ்டமாக இருந்து இன்றைக்கு ஏன் படிப்பான், எதுக்கு இருப்பான்? இன்றைக்கு ஒரு ஆசிரியர் நேர்காணலில் கூட்டினா படியல் நோட்ஸ் எழுதுறாங்க இல்லை, என்னென்றாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க, எங்களுக்கு இதில் அனுப்பிவிடுங்க, அதில் அனுப்பிவிடுங்க, அப்படி தான் இருக்கிறார்களே தவிர யாருமே நோட்ஸ் எழுதுவதற்கு அடிப்படையாக இல்லை. இப்போ எழுதி நாங்கள் படிக்கும்போது அவங்களுடைய மூளைக்கு நேரடியாக செல்லும் என்று விஞ்ஞான ஆய்வுகள் கூட கூறுவது. அப்போ அப்படியான கல்வி சூழ்நிலையெல்லாம் மாறிக்கொண்டு வரும்பொழுது அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பிள்ளைகள் மாறி தங்களை அந்த பாதையிலேயும் தக்க முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் உடல் உள ஆரோக்கியம் முக்கியம். இந்த உடல் உள ஆரோக்கியத்தை கெடுக்கும் காரணிகளாகத்தான் இந்த தொலைபேசியும் இன்றைக்கு அதிகரித்து வந்து கொடுக்கக்கூடிய போதைப் பொருளும் இருக்கும். இந்த இரண்டு விடயங்களிலிருந்து பிள்ளைகளை பாதுகாக்க பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், எப்படிப்பட்டவர்களோடு பழகிறார்கள், எங்கு போகிறார்கள், எங்கு வருகிறார்கள், எத்தனை மணிக்கு வருகிறார்கள், என்னென்ன விடயங்கள் இந்த தொலைபேசியிலே கொண்டு திரிகிறார்கள் என்று பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய தேவை பெற்றோருக்கு இருக்கு. அப்போ பெற்றோர்கள் இவ்வளத்தையும் பிள்ளைகளோடு கவனிக்க வேண்டும் என்றால் பிள்ளைகளோடு நெருக்கமாக இருக்கணும். அந்த நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொடுங்கள். தனியே பிள்ளைகளுக்கு தனி அறைகளை கொடுத்து தனி போன்களை கொடுத்து இந்த முறைகளை கெடுத்து விடாதீர்கள் என்பதை தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக உன் நண்பன் யார் என்பதை கூறு, நீ யார் என்பதை பற்றி கூறுவேன் என்று கூறுவார்கள். உண்மையிலே இன்றைக்கு இந்த பாடசாலைகளில் அண்மித்த பகுதிகளில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த சில ஆட்டோக்கள் நிற்பதை எங்களால் கண்காணிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால் இந்த போதைகளை விற்கக்கூடிய விற்பனைதாரர்கள் அந்த ஆட்டோக்களிலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட வாகனத்திலேயோ வருகை தந்து பாடசாலை மாணவர்களுடன் நெருக்கமான ஒரு நட்புறவை ஏற்படுத்தி அதன் பின்னர் வந்து என்ன செய்கிறார்கள் சொன்னால் அந்த போதைக்கு அவர்களை பழக்கப்படுத்துவதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ பெற்றோர்கள் இது தொடர்பான ஒரு கவனத்தோடு இருக்கணும். குறிப்பிட்ட வயதுக்கு பின்னர் வந்து தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி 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 இப்படியே பிள்ளைகளை ஒரு கட்டவிழ்த்த ஒரு சுதந்திரத்துக்குள்ள விடைக்குள்ள பிள்ளைகள் வந்து பாழாக்கக்கூடிய நிலைமையை இன்றைய சமுதாயத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அது தொடர்பாக மாணவர்கள் குழந்தைகளாக இருக்க பிள்ளைகளை வந்து தொடர்பாக பெற்றோர் அவதானமாக இருக்கணும். பெற்றோர்கள் அவர்களுக்கு அதிக பொக்கெட் மணி கொடுக்கறதுனூடாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் ஒரு அவதானத்தோடு நீங்கள் வழங்கக்கூடிய பொக்கெட் மணிகள் அல்லது உங்களுடைய சகோதரங்கள் வெளிநாடுகளிலிருந்து அவர்களுடைய மருமகனுக்கோ மருமகளுக்கோ தன்னுடைய பிள்ளைதானே என்று பாசமாக அனுப்பக்கூடிய பொக்கெட் மணிகள் அவர்களுடைய கல்வி வளத்திற்கோ அல்லது அவர்களுடைய உணவு தேவைகளுக்காகவோ அது பயன்படுத்தப்பட்டால் பரவாயில்லை. இன்றைக்கு அது பெருமளவில் போதை வஸ்துகளுக்காக பயன்படுத்தப்படுவதாக இருக்கிறது. அவர்கள் போதைகளுக்கு அடிமையாகி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகிறது. அப்போ ஆக இதற்கெல்லாம் தீர்வு ஹரி முதலே சொன்னது போல ஒரு பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான நெருக்கம் இன்றைக்கு குறைவடைந்து விட்டது. இன்றைக்கு இந்த தொலைபேசிகளோட உறவாடுகின்ற நேரம் கூடி கூடி தனிமைப்படுத்தல்கள் கூடி பிள்ளைகள் எதையுமே பெற்றோர்களிடம் சொல்லுவதாக இல்லை. எதை நாங்கள்லாம் முந்தி இருந்தால் போய் விடிய என்ன நடந்ததோ பின்னரம் வரைக்கும் என்ன நடந்ததோ அவ்வளவுத்தையும் அம்மா பைக்கில் ஏற்ற வாரா இல்லை சைக்கிளில் ஏற்ற வாராண்டா வீடு போய் சேர்றதுக்குள்ள அவ்வளோ விஷயத்தையும் அம்மாட்ட சொல்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. இன்றைக்கு அவ்வாறான ஒரு சூழல் இல்லை. என்னென்னு சொன்னால் பிள்ளைகள் பெற்றோருடன் கதைப்பதே அரிதாக இருக்கிறது. அப்போ அது தொடர்பான தகவல்களில் பெற்றோர்கள் கட்டாயமாகவே அவதானமாக இருக்கணும். சிறிய சிறிய கண்டிப்புகள் தான், கோழி மிதித்து குஞ்சு சாகாதுன்னு சொல்லுவார்கள். அப்போ நீங்கள் வழங்கக்கூடிய அந்த கண்டிப்பும் அந்த ஒரு பாதுகாப்பான சூழலும் தான் பிள்ளைகளை என்ன செய்யும் என்று சொன்னால் ஒரு சுமூகமான சூழல்ல ஒரு நல்ல பிரஜைகளாக மாற்றக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பெற்றோர்கள் வீடுகளில் சரி நீ படிக்கலையா, ஓயல் பாஸ் பண்ணலையா, வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம் என்று சொல்கிற அந்த வார்த்தைகளை முதல்ல தவிர்க்கிறது பிள்ளைகளோட கல்வி வளத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் உண்மையில இன்றைக்கி படித்து என்ன செய்ய போகிற, கேம்பஸுக்கு போய் என்ன செய்ய போகிற, அங்கே 4 வருஷத்தை வேஸ்ட் ஆக்க போறியா, இப்படியான இந்த சில வார்த்தைகள் வந்து பிள்ளைகளோட மனதில் வந்து படிப்பு தொடர்பான ஒரு விருப்பமின்மையை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. எது இருந்தாலும் உண்மையில் எங்களை முன்னோர்கள் சொன்ன மாதிரி பிச்சை எடுத்தாலும் கற்கணும், அந்த கல்வி தான் எந்த இடத்துக்கு சென்றாலுமே அது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லியிருக்கணும். அப்போ எங்கட குறிப்பாக எங்கட நாட்டில் மற்ற நாடுகளோட ஒப்படைக்க குறிப்பாக இலவச கல்வி வழங்கப்படுகிறது. அப்போ இந்த வழங்கப்படுகின்ற இலவச கல்வியை பயன்படுத்தி சில மாற்றங்களை எங்கட வாழ்க்கையில கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். சில வேளை அவர் நாங்கள் ஒரு விவசாயியின் மகனாக இருக்கலாம், அல்லது ஒரு இடத்துல சமைக்கிற ஒரு அம்மாட மகளாக இருக்கலாம். இப்படி இருக்கிற அடையாளத்தை நாளைக்கு ஒரு டாக்டருண்ட அம்மாண்டோ அல்லது ஒரு இன்ஜினியரோட அம்மா அவான்னு சொல்றதுக்கு மாற்றுறதுக்கான அடையாளத்தை இந்த கல்வி தான் கொடுக்கும். அப்போ நீங்கள் முதல்ல இந்த வெளிநாடுகளுக்கு நாங்கள் உங்களை அனுப்புகிறோம் அல்லது எல்லாம் முடிய நீ வெளிநாட்டுக்கு போயிடுவே, இப்படியான சொல்கிற விஷயங்களை பெற்றோர்கள் முதல்ல தடுக்கணும். ஏன்னு சொன்னால் நீ கட்டாயம் Ilankai இருக்கிற வரைக்கும் படிக்கத்தான் வேணும், உனக்கு அடிப்படை அறிவு படிச்சாகணும். அதுக்கு பிறகு நீங்கள் மேற்படிப்புக்கோ அல்லது உங்களோட வாழ்க்கையை தொடர்றதுக்கான அடிப்படையாக இந்த வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளலாம் என்பது தொடர்பாக கவனமாக இருங்க. பிறகு இந்த டித்வா பேரிடருக்கு பிறகு வந்து எங்களோட பாடசாலைகள் வந்து தொடங்கி தான் பிறகு இப்போ ஒரு லீவு, சின்ன ஒரு லீவு கிடச்சி திருப்பி நிரம்ப நாள் லீவுக்கு பிறகு பிள்ளைகள் நாளை பள்ளிக்கூடத்துக்கு போப்பினோம். அப்போ இது தொடர்பாக கவனமாக இருங்க. டெங்கு தொடர்பான அவதானத்தோடு இருங்க. பாடசாலை சமூகங்கள் சூழல்கள் எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாக கவனத்தில் எடுக்கவும், பெற்றோர்களாகவும் ஆசிரியர்களாகவும் அதிபர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் பாடசாலை சூழலை ஒரு ஆரோக்கியமான சூழலாக வழங்குவதனூடாக பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை ஏற்படுத்தணும். ஏன்னு சொன்னால் அவர்கள் கல்வியை பெறக்குள்ளே உடல் உள ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனையில் சரியான கவனமாக பாடசாலை சூழல் இருக்க வேண்டும். இந்த குடிநீர் தொடர்பான அவதானத்தோடு இருக்கணும். இந்த குடிநீரை வந்து சில நேரம் பாடசாலைகளில் பெற்றுக்கொள்ள முடியாது இருந்தால் வீடுகளில் இருந்தே கொதித்தாரிய நீரை வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். இந்த சின்ன பிள்ளைகளுக்கு முதலாம் ஆண்டு தொடக்கம் 5ஆம் ஆண்டு படிக்கிற பிள்ளைகளுக்கு தயவு செய்து வீட்டில் இருந்தே பெற்றோர்கள் சொல்லி அனுப்புங்க. நீங்கள் விளையாடிட்டு போய் ஏதாவது உதவுண்டா சாப்பிட போறீங்கன்னு சொன்னால் கைகளை கழுவுற பழக்கத்தை சொல்லிக்கொள்ளுங்க. இதில் ஆசிரியர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தால் அவர்களும் பிள்ளைகளுக்கு அறிவுறுத்துங்கோ. ஒரு இன்டர்வல் டைமில் அவர்கள் விளையாடுறார்கள் என்றால் கைகளை துப்புரவு செய்த பின்னர் உணவுகளை உட்கொள்வதற்கும் அல்லது அவர்கள் தண்ணி ஒன்று குடிக்கணும்னு சொன்னாலும் அது தொடர்பான சுகாதார நடவடிக்கைகளை பிள்ளைகள் எப்படி மேற்கொள்ளணும் என்பது தொடர்பான அறிவுறுத்தல்களை ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அவை சின்ன ஆக்கள் தானே, அது தொடர்பான ஒரு தெளிவு இல்லாமல் செயற்படக்கூடியதாக இருக்கும். பிள்ளைகள் நல்லா விளையாடிவினோம், களைத்து விளையாடி விட்டு அப்படியே வந்து உணவுகளை உட்பட இந்த டித்வா பேரிடருக்கு பின்னர் வந்து எங்களோட காற்றே வந்து ஒரு மாசுபட்ட காற்றாக இருக்கிறது. அப்போ குறிப்பிட்ட மாஸ்குகள் அணிய சொல்லி வந்து குறிப்பிட்ட சுகாதார பணியாளர்கள் தெரிவித்திருக்கணும். ஆக எங்களுடைய சூழல் தொடர்பாக நாங்கள் அவதானத்துடன் இருப்பதனூடாகத்தான் எங்களுடைய பிள்ளைகளை வந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இது தொடர்பாக பெற்றோர்கள் மிகவும் கவனத்தில் இருக்கணும். முதல்ல வந்து பிள்ளைகளுக்கு இந்த ஃபோன் வழங்கப்படுறது, மற்றது வந்து இப்போ கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இன்ஜின் பைக் வந்ததுக்கு பிறகு அது குறைந்த விலை என்று சொன்னதுக்கு பிறகு இந்த ஏஎல் மாணவர்களுக்கு பெற்றோர்கள் அந்த பைக்கை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பாடசாலை சமூகத்தில் அதை கொண்டு விட முடியாதுன்றதுனால பக்கத்து வீடுகளில் அதை கொண்டு பார்க் பண்ணிட்டு பாடசாலைகளுக்கு குறிப்பிட்ட ஒரு தூரம் நடந்து செல்றதாக இருக்கிறது. அவர்களோட வேக கட்டுப்பாடு தொடர்பாகவும் பெற்றோர்கள் அவதானம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. என்னென்னு சொன்னால் அவர்கள் அந்த ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு துடிப்பான பருவம் தானே, ஒரு துள்ளலான பருவம். அவர்கள் வேகமாக வீதிகளில் செல்வதன் மூலமாக வந்து ஏற்கனவே அவர்களுக்கு எல்போர்ட் தான் இருக்கும் அந்த குறிப்பிட்ட வயதுக்கு. ஆனால் அந்த எல்போட்டோடையும் ஒரு 4-5 நண்பர்களை பைக்கில் ஏற்றி கொண்டு துரியக்கூடிய தன்மையை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது தொடர்பாக அவர்களுடைய வேக கட்டுப்பாடு தொடர்பாகவும் அவதானத்தோட பெற்றோர்கள் இருக்கவும், நீங்கள் பைக்குகளை பிள்ளைகள்கிட்ட கொடுக்க போறீங்களா இருந்தால் ஒரு வீதியில் வீதி விபத்து இல்லாமல் எப்படி அந்த பைக்கை ஓட்டணும் என்பது தொடர்பான அறிவுறுத்தல்களையும் அவர்களுக்கு வழங்கணும். அப்போ பாடசாலை மாணவர்களை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு காப்பு கவசமாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இது தொடர்பாக அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்பதை தான் நாங்கள் இன்றைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினுடைய கோரிக்கையாக கூறிக்கொண்டு நாங்களும் இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். நான் என்று உங்கள் அன்பின் திவ்யா விஜயபாஸ்கரன்.
மற்றும் நான் என்று உங்களுக்கு சரி. நன்றி நேயர்களே.